வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா காமாக்கியா ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது? சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் இருக்குது. இப்போ தான் இது வந்து குகை வழி பாதைன்னு சொல்லுவாங்க. சாமியை பார்க்கணும் அப்படின்னா இந்த குகை வழி பாதை வழியாக தான் உள்ளே போக முடியும். அது ஒரு இருட்டாக இருக்கும். இதுதான் அந்த வழி. காமாக்கியா தேவியோட கருவறைக்கு போய் சாமி கும்பிடணுன்னா இந்த மாதிரி ஒரு வழியில் தான் உள்ளே நம்ம போகணும். ஏன்னா இது வேறு எங்கேயும் இல்லை. இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். ஒரு குகை மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு பார்த்தோம்னா அம்பாள் தரிசனம் கிடைக்கும். இதுதான் காமாக்கியா தேவி. நல்லா தரிசனம் பண்ணிங்க. அம்பாளுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காமாக்கியா தேவினாலுமே த எக்ஸ்ட்ரா ஒரு தலை, மேலே ஒரு தலை இருக்கும். இப்போது ஆரத்தி, அம்மனுக்கு ஆரத்தி செய்துக்கிட்டு இருக்குது பிரித்தீஷ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான குழந்தை, செல்லங்கள் அப்படின்னு சொல்லலாம். அம்பாளுக்கு ஒரு ஆரத்தி செய்துக்கிட்டு இருக்கிறாப்புல பிரித்தீஷ். நீங்கள் பார்க்கலாம். அற்புதம். இந்த கண்கொள்ளா காட்சி யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எல்லா அனுகூலமும் கிடைக்கும். ஏன்னா கள்ளம் கவடமற்றவர்கள் பூஜை செய்யும்போது அதோடைய பலன்களே வேறு. எதுவுமே மனசில் இருக்காது. தெய்வம் ஒன்று தான் இருக்கும். தெய்வமே தெய்வத்துக்கு பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த காட்சி உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான காட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய குழந்தைங்கள்லாம் கூட இங்கே வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு பூஜை பண்ணிக்கலாம் தெய்வத்துக்கிட்ட. இந்த காட்சி பாருங்கள். இதெல்லாம் வந்து கிடைக்காது. பெரியவங்க பூஜை பண்ணுறதுன்றது வேறு, குழந்தைகள் பூஜை பண்ணுறதோடைய விஷயம் வேறு. பிரதீஷ் பூஜை பண்ணி முடிச்சிட்டாரு. இது வந்து நம்ம கோயிலில் கருவறையிலேருந்து வெளியில் வர்ற வழி இது. இந்த கோயில் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்குது. நேரம் கிடைக்கிறச்சு இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்கள்.